Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி சண்டே சமையல் என்னன்னு பார்த்துடலாம். எல்லோரும் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் நாங்களும் கொண்டாடினோம். இன்றைக்கி வந்து சண்டே சமையல் என்னன்னு பார்க்கலாம். ஓகேவா? சாப்பாட்டுக்கு தண்ணி வச்சுருக்கேன். ஒலை கொதிச்ச உடனே நம்ம அரிசியை சேர்த்துடலாம். மட்டன் குழம்பு வைக்க போகிறோம், கொஞ்சமாக சிக்கன் தொக்கு வைக்க போகிறோம். சிம்பிள் சமையல் தான். ஓகேவா? மட்டன் வேகிறதுக்கு குக்கர் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு ராகி களி செஞ்சு. ராகி களி செஞ்சால் அதுக்கு தோதாக நல்ல ஒரு மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு அது இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? அதனால் களி கிண்டுறதுக்கு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ வந்து பழைய சாதம் இருக்குது. ஒரு 2 கை போட்டு நல்லா தலபுலான்னு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ வெயில் இருந்தாலும் வெயில் இல்லைனாலும் நம்ம வீட்டில் பழைய சாதம் இருந்துக்கிட்டே இருக்கும். நான் காலையில் பழையது தான் சாப்பிட்டேன். பசங்களுக்கெல்லாம் மேகி செஞ்சு கொடுத்தேன். ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தானுங்க. முடியாது முடியாதுன்னு சொன்னேன். இந்த பாருங்கள், என்னோடய பங்கு எனக்கு இறங்கவே இறங்காது. மேகியை பார்த்தாவே இறங்காது. காய் போட்டு செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட்ருவேன். சுத்தம். எங்கள் அம்மா வந்து காய் போட்டு செய்வாங்க. ஓகேவா? நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு காய் போட்டு ஒரு நாள் செய்யணும்னு நினைக்கிறேன், முடியல. இப்போ உப்பு போட்டுட்டேன். ஓகேவா? எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கலாம். இது வெந்த சாதம்தான் இருந்தாலும் அந்த சாதம் வந்து நல்லா கொதித்து வந்த பிறகு மாவு எடுத்து வச்சுக்கலாம். ஓகேவா? இது பாருங்கள், 2 கப்பு இதே கிண்ணத்தில் தண்ணி வச்சுருக்கேன். 1 கப்பு ராகி மாவு தலை தட்டி எடுத்திருக்கேன். 2 கை சாப்பாடு போட்டிருக்கேன். இப்போ அது ஒரு பக்கம் ரெடி ஆகட்டும். இந்த பக்கம் நம்ம மட்டன் குழம்புக்கு என்னென்ன கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியது இருக்கோ அதை ரெடி பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கிராமத்து ஸ்டைலில் மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். அது வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 1 துண்டு இஞ்சி, 1.5 கட்டி பூண்டு. இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஒரு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஓகேவா? இந்த குழம்ப நீங்கள் மண் சட்டியில் அடுப்பில் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். எங்கள் அம்மா அப்பப்போ செஞ்சு கொடுப்பாங்க. இது ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ நம்ம ஒரு மாதம் ஆச்சு இல்லை நான்வெஜ்ஜே சாப்பிட்டு, அதனால் கொஞ்சம் அம்மா பக்குவத்தில் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ஓகேவா? இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்தமாரி சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும் போது சூப்பராக இருக்கும். என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருக்குது.
கொஞ்சமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம சிக்கன் தொக்கு வேறு பண்ண போகிறோம். எனக்கு இஞ்சி பூண்டு நான்வெஜ்ஜுக்கு கொஞ்சம் தூக்கலாக போட்டால் தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும், நம்மளுக்கு அந்த கவுச்சி வாசனை இல்லாமல் இருக்கும். அதனால் நான் நிறையவே சேர்ப்பேன். ஓகேவா? இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. ஒரு 3/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அடுப்பு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, பஞ்சு போல் வெந்துடும். நம்ம எங்கே போகிறது, இருக்கிற சிட்டியில் நம்ம அடுப்புக்கு. அதனால் நம்ம இருக்கிறத வச்சு. ஆனால் குக்கர்லலாம் வேக வைக்க மாட்டாங்க அவங்க. ஓகேவா? அப்படியே தான் வந்து மண் சட்டியில் போட்டு வேக வச்சுருவாங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு அப்புறம் தக்காளி பெரிய வெங்காயம் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். முடிஞ்சால் இதுலேயே பாருங்கள், இது என்ன தெரியுமா? ரெண்டாவது அரிசி கழுவுன தண்ணி. அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். இந்த அரிசி கழுவுன தண்ணியில் தான் குழம்போ ரசமோ எல்லாமே வைப்பாங்க. இதில் சத்து வந்து நிறைய இருக்கும். எங்கள் அம்மா அப்படி தான் வைப்பாங்க. செம்மையாக இருக்கும். டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ வந்து மிக்சியிலே போட்டு அரைச்சிடுவாங்க. மிளகாத்தூள், உப்பு, ஒரு துண்டு புளி எல்லாம் போட்டு அரைச்சிட்டா சூப்பராக இருக்கும். நான் வந்து அதுமாரி செய்யலை, ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு கை பக்குவம் இன்னும் வரலை. சரியா? அதனால் உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த பக்கம் நான் களிக்கு வந்து சிம் பண்ணிடுறேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வெறும் மிளகாத்தூள். காரம் பத்தலைன்னா மிளகு சீரகத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா நான் கண்டிப்பாக போடுவேன், அப்போ தான் எங்களுக்கும் கொஞ்சம் பிடிக்கும். ஓகேவா? இப்போ கறி முழுகிற அளவுக்கு நான் தண்ணி வச்சுருக்கேன், அரிசி கழுவுன தண்ணி. இதை கீழே கொட்ட வேண்டாம், அப்படியே வச்சிங்கன்னா குழம்புக்கு அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கலாம். 4லேருந்து ஒரு 5 விசில் விட்டு எடுத்துடலாம். ஓகேவா? இது ஒரு பக்கம் இப்போ ரெடி ஆகட்டும். இப்போ குக்கரை மூடிடலாம். எனக்கு வந்து இந்த நான்ஸ்டிக்கு இந்தமாரி செய்கிறதோட இந்த மண் சட்டியில் செய்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் இந்த ஒரு மாதம் ரொம்ப மிஸ் பண்ணேன்.
நான் சில விஷயம்லாம் எங்கள் அம்மா இருக்கும் போது என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதெல்லாம் வந்து அவங்க இல்லாத போது ஒன்று ஒன்றா நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஓகேவா? இப்போ குக்கரில் விசில் வரட்டும். அரிசி கழுவி போட இன்னும் தண்ணி காயலை. நம்ம தண்ணியை வந்து சிம்மில் தான் வச்சுருந்தோம். இப்போ மாவை சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் எப்பயுமே கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, அப்புறம் ஆட்டு தலை இருக்குது பாருங்கள், அதை எடுத்துகிட்டு வந்து அம்மா குழம்பு வைப்பாங்க, போட்டி செய்வாங்க. எப்பயுமே இந்த களி இருக்கும். ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை வச்சுடுவாங்க. இப்போ சும்மா இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். ஓகேவா? ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சா நம்மளோட ராகி களி சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ வந்து 2 நாளாக நேற்றெல்லாம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இருட்டி இருந்தது. மழை அப்படியே துளி துளியாக இது பண்ணியிருந்தது, மழை துளி. இன்றைக்கி கொஞ்சம் வெயில் அடிக்குது. எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு பால்கனியில் அப்படியே தகரம் மாரி போட்டிருக்கனால சாரல் அடிக்காத வரைக்கும் அப்படியே போட்டுக்கலாம் துணி. மித்த நேரத்தில் நிறைய பேருக்கு மாடியில் போடும் போது தான் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். பாருங்கள், கரெக்டாக ரெண்டு கப்பு தண்ணி வச்சேன். ஒரு கப்பு மாவுக்கு. அது இந்த மண் சட்டினால் உங்களுக்கு கம்மி, மண் சட்டினால் ஜாஸ்தியாக வச்சாலும் உங்களுக்கு நல்லா ட்ரை ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு ஒரு மாவுக்கு ஒரு கப்புக்கு 2.25 அப்படி மாவு இழுக்கும் தண்ணி. அதனால் தண்ணி வந்து நீங்கள் கொஞ்சம் திட்டமாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, கரெக்டாகிடுச்சு. இப்போ இந்தமாரி இருக்கும்போது நல்லா கையில் தண்ணி தொட்டு வலிச்சு விட்டுட்டு நல்லா சூடு பக்கத்துலேயே தண்ணி வச்சு நல்லா என்னதான் சமைச்சு சாப்பிட்டாலும் எனக்கு இந்த மண் சட்டியில் செய்கிறதே ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்பீங்க, நீங்கள் எப்படி மண் சட்டியை பாதுகாப்பா, அது பழக்கம் வந்துருச்சுனாவே உங்களுக்கே சரியாயிடும். இப்போயே பாதி வெந்துருச்சு. ஓகேவா? இங்கே பாருங்கள், ஒட்டலை. ஒரு 5 நிமிஷம் அந்த மாவு வெந்தால் தான் கலர் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். இல்லைன்னா கலர் வந்து அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். சிம்மில் வச்சுக்கலாம், அவ்வளோதான். ஓகேவா? நான் ஆல்ரெடி வந்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, பெரிய வெங்காயம்லாம் உரித்து வச்சேன். இப்போ மட்டன் குழம்புக்கு வெங்காயத்தை, சின்ன வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் அரிசி கழுவி போட்டுடலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து கசகசா ஊற போட்டிருக்கேன். கொஞ்சம் தேங்காய், கசகசா, முந்திரி போட்டு அரைச்சிக்க போகிறோம். ஓகேவா? சாதம் வந்து அரிசி கழுவி போட்டேன். நல்லா தளபலா தளபலான்னு கொதிக்குது. குக்கரில் இந்த ஒரு விசில் வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். ஓகேவா? களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வந்து நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக வந்துடும். கரெக்டான பக்குவத்தில் தேவைன்னா உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம சாப்பிடும் போது ஒரு குழிக்கரண்டி எடுத்து வச்சு சாப்பிட்டாவே ஓகே, ரெடி ஆகிடும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம ஒரு பக்கம் மட்டன் குழம்பு வச்சுக்கலாம், ஒரு பக்கம் சிக்கன் அப்படியே ட்ரையாக வறுக்கிற மாதிரி செய்ய போகிறோம். தக்காளியே இல்லாமல் செஞ்சுக்கலாமா? ராகி களியை நல்லா கப்புன்னு மூடி வைங்க. மாவு 1 2 இருந்தாலும் உங்களுக்கு வெந்து வந்துடும். ஓகேவா? மட்டன் குழம்புக்கு வந்து மண் சட்டி வச்சாச்சு. நம்மளோட மட்டனும் நல்லா ஒரு 90% வெந்து வந்துடுச்சு. பார்த்தீங்களா? குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் இதை அப்படியே பசங்களுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாதத்தில் குழந்தைங்களுக்கு பிசைஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டுத்துக்குமே நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா நாங்கள் ஒரு மாதம் கழித்து நான்வெஜ் சாப்பிட்றதுனால பசங்களுக்கு வந்து நல்லாவே சூடாகிடுது, வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நல்லெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும்னு சொல்லிட்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து சிக்கனுக்கு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அப்புறம் பிரிஞ்சி இலை, லவங்கம், பட்டை சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லா நீட்டு வாக்கில் 2 ஆனியன் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன்.
சிக்கன் மட்டன் குழம்புக்கு இதுமாரி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் தக்காளி சேர்க்கல. ஓகேவா? வந்து மட்டன் குழம்புக்கு வந்து மட்டன் குழம்புக்கும் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போ பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கோம். இது கூடயே 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து மட்டன்லேயும் போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் அப்படியே வதங்கட்டும். நம்மளோட சாதம் வெந்துருச்சு போல் இருக்குது, நல்லா மணமாக இருக்குது. வடித்து விட்டுடலாம். இதை ஆஃப் பண்ணி விட்டேன்னா அந்த மேலே இருக்கிற பொங்கி வந்திருக்குல்ல, அதெல்லாம் அடங்கணும்னு நம்ம வடித்தா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா இப்போயே தூக்கி வடித்தோன்னா கையிலெல்லாம் நம்மளுக்கு அப்படியே படும். இது ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கினா போதும். ஓகேவா? இப்போ இதுலேயே சிக்கனை சேர்த்துடலாம். அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நான் போய் சாதத்தை வடிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ சாதத்தை வடித்தாச்சு. சிக்கன் ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கா. குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரம் பார்த்துட்டு வேணும்னா மிளகு சீரகத்தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படியே நம்ம இது நல்லா ஒரு ட்ரையாக செய்ய போகிறோம். நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு சிக்கன் பெரட்டல்னு சொல்லலாம். ட்ரையாக இருக்கும், சுக்கான்னு கூட சொல்லலாம். மட்டன் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து தண்ணி நம்ம ஊற்ற தேவையில்ல. நான் பெரும்பாலும் இப்போ சிக்கனுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதில்ல. அந்த சிக்கனில் வர தண்ணி விடுது பாருங்கள், அதுலேயே தான் வந்து நான் வேக வைக்கிறது. இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா நல்லா தண்ணி விடும். ஸ்டவ் வந்து நான் ஃபாஸ்ட்டாக தான் வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா ஒரு 90% வதங்கணும். ஓகேவா? அதுக்குள்ளே வந்து ஒரு சின்ன தேங்காய் மூடி எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் வந்து கெசகசா, ஒரு 5 முந்திரி இதுலேயே சேர்த்துருக்கேன். நம்ம விருப்பம்தான் முந்திரி சேர்க்கறது, இஷ்டம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். ஓகேவா? இதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. ஓகேவா? இப்போ வந்து நம்ம வேக வச்ச மட்டனை சேர்த்துடலாம். ஓகேவா? இப்போ தேங்காய் அரைச்சிருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய், கெசகசா, முந்திரி, சோம்பு. இப்போ வந்து இந்த அரிசி கழுவுன தண்ணி நான் வச்சுருக்கேன். அதை வந்து குழம்பு எவ்வளோ வேணுமோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அரிசி கழுவுன தண்ணி இந்த மட்டன் குழம்புக்கு தான் ஊற்றணும்னு இல்லை. நம்ம வந்து நார்மலாக டெய்லியுமே நம்ம அரிசி கழுவி வைக்கிற தண்ணியை நீங்கள் எந்த குழம்புக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். வயிறு புண்ணு, வாய் புண்ணு, கை கால் வலி கண்டிப்பாக போகும். இப்போ சின்ன வயசில் குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா நடக்க மாட்டாங்க. நடக்காமல் தொப்பு தொப்பு தொப்புன்னு விழுவாங்க தெரியுமா? அந்த மாரி ஆளுக்கு இந்த தண்ணியை வந்து வெது வெது வெதுன்னு சூடு பண்ணி காலில் ஊற்றுவாங்க. காலும் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும், பசங்களுக்கும் காலுக்கு வலுவு வரும், நல்லா நடப்பாங்கன்னு சொல்லிட்டு கெசகசா போட்டிருக்கனால நல்லா கெட்டித்தன்மை வரும். இது போல் நான் அட்ஜஸ்ட் பண்ணி குழம்பு வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு ஸ்பூன் மிளகு சீரகத்தூள் போட்டுக்கிறேன். இந்த அரிசி கழுவுன தண்ணி வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இது சின்ன ஸ்பூன்னால் 4 ஸ்பூன் போட்டால் ஒரு ஸ்பூன் கணக்குக்கு வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாகவே நம்ம ஃபஸ்ட்டு கழுவுன தண்ணியை நீங்கள் கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி நம்ம சமைப்போம்ல, அந்த தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து சமைச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணு கண்டிப்பாக ஆறும். இப்போ இது மலர்ந்து வரட்டும். நம்ம இந்த பக்கம் சிக்கனை பார்க்கலாம். என்னடா அது இவ இப்படி சொல்கிறாளேலாம் நினைக்காதீங்க. உண்மையாகவே எல்லாமே அந்த பழைய காலத்தில் இருக்கிறதெல்லாம் மருத்துவ குணமானது. நம்ம வீட்டில் இருக்கிறதுலையே வந்து நல்லா நம்ம வெளியே எதையுமே தேடி போக தேவையில்ல. நம்ம செய்கிற நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம உடம்ப நம்ம பாதுகாப்பு பண்ணிக்கலாம். ஓகேவா? நல்லா பாருங்கள், தண்ணி விட்டுருக்கு.
உங்களுக்கு டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். நான் பெரும்பாலும் எப்பயுமே நான் அரிசி கழுவுன தண்ணி யூஸ் பண்ணிப்பேன். கழனி தண்ணி சாம்பார் கேட்டிருக்கீங்களா? சாம்பார் வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த தண்ணியில் நீங்கள் பருப்பு வேக வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த மழை தண்ணி ஈக்குவல் வந்து கழனி தண்ணியில் இருக்குது. இப்போ அப்படியே ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். ஓகேவா? மட்டன் குழம்பு கொதிக்கட்டும். நம்மளோட சிக்கன் சுக்கா நல்லா பாருங்கள், ட்ரை ஆயிடுச்சு. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனைலாம் போயிடுச்சு. நீங்கள் இன்னுமே ட்ரை பண்ணிங்கன்னா இந்த பாருங்க, இதுவே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நல்லா இரும்பு சட்டியில் செஞ்சுருக்கேன், நல்லா சூப்பராக இருக்கும், சாஃப்டாக. நம்ம இதுக்கப்புறம் வந்து பச்சை வெங்காயத்தை போட்டாலும் சரி, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், இப்போ அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு மேலே நீங்கள் பச்சை வெங்காயம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாலும் சரி, இல்லைன்னா சாப்பிடும் போது நல்லா சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சு இந்த சிக்கன் சுக்காவை சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா மண் சட்டியில் கொதிச்சு வந்துருச்சு. லைட்டாக இப்போ எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. ஏன்னா நம்ம கொஞ்சம் மண் சட்டியில் கொதிக்க விட்டு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுருக்கேன். நச்சு புளி கொஞ்சம் ஊற்றுனா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு நம்ம சாப்பிட்றோம், களிக்கு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இது அப்படியே கொதித்து வரட்டும். நம்மளோட மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். தெரியுதா? நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. நல்லா ஒரு கிராமத்து ஸ்டைலில் மட்டன் குழம்பு சூப்பராக இருக்கும். களிக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? மனமும் வேறு லெவலில் இருக்குது. இப்போ வந்து இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.